வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் இரண்டில் உள்ள காணி நிலம் பாரதியார் எழுதியுள்ள இந்த செயல் பாடல் இருக்குங்களா, அதில் இருக்கக்கூடிய வினா மற்றும் விடைகளை தற்போது பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக நம்மளோட வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நீங்கள் தயார்படுத்திருக்கீங்க அப்படின்னா போடுற அறநிலை, இந்து அறநிலைத்துறை, போலீஸ் எக்ஸாமுக்கெல்லாம் இந்த கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு போகும்போது அப்படியே ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு காதில் கேட்டாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெமரி ஆகும். ஸோ பாருங்கள் என்னென்ன கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கொஷின்ஸ், புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஷின், கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிணறு என்பது கேணி அப்படின்னு அழைப்போம். சித்தம் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தம் அப்படின்னா உள்ளம். செகண்ட் கொஷின் இது. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். தேர்ட் கொஷின், மூன்றாவது, மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஃபோர்த் கொஷின், நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னா நன்மை கூட்டல் மாடங்கள். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கொஷின், நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நிலத்தின் கூட்டல் இடையே. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து, முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நிலவொளி. ஸோ நம்ம தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. முத்துச்சுடர் போல, இது வந்து பாடல் இருக்கக்கூடிய அடிகளுக்கு இணையாக வந்து பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. முத்துச்சுடர் போல நில ஒளி வேண்டும். ஃபஸ்ட்டு ஒன், தூய நிறத்தில் மாடங்கள் வேண்டும். அதாவது தூய நிறத்தில் இருக்கக்கூடிய மாடங்கள் வேணும். இது வந்து பாடல் இருக்கக்கூடிய வரிகளை வந்து பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சித்தம் மகிழ்ந்திட தென்றல் காற்று வீசிட வேண்டும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் போயிட்டு பாடல் வரிகளை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லை கேட்கக்கூடிய பொறுத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்களால் ஃபில் பண்ண முடியும். முதல்ல பாடலை படிச்சுட்டு வந்துடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ், ஜிகே கொஷின்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை படித்தாவே போதுமானது. எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.